நடக்குது ஒரு மாநகராட்சி இங்கேயும் பதில் ஒரு கடைக்காரன் கூட பயப்படுறான் வரமாட்டேன் பகுதியில் இருக்க ஒரு ஒரு கடைக்காரன் கூட பயப்படுறாங்க வந்தா சீல் வச்சிருவாங்க அப்படின்ட்டு எங்களை கைது பண்ணுங்க அப்புறம் எதுக்கு சங்கம் அப்புறம் எதுக்கு வியாபாரம் அப்புறம் எதுக்கு முதலமைச்சர் அப்ப இன்னைக்கு எல்லா இடத்துலயும் அஞ்சாயிரம் ரூபாய் எங்கிட்ட புடுங்கிதான் மகளுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் தரணுமா அப்படின்ற கேள்வி எழுது இன்னைக்கு இதுக்கு பதில் தெரியல நாளைக்கு இந்த இடத்துல ஆயிரம் வியாபாரிகளை திருட்டி நான் இந்த லாக் பண்ணுவேன் நான் இப்ப ஓபன சொல்லிட்டேன் இன்னைக்கு அவங்க இன்னைக்கு பதில் சொல்லணும் நாளைக்கு வளசரவாச நகராட்சி அலுவலகம் ஆயிரம் பேரோட முற்றுகையிடுவேன் அது என்ன பண்ணுவோம் அவங்க பண்ணிக்கிட்டோம் கைது பண்ணா கைது பண்ணிக்கிட்டோம் வாழ் வாழ்க சுதேசி வணிகம் வளர்க சு இந்த மண்ணுக்கு நீதி கொடுக்கல இது கண்டிப்பா முதலமைச்சருக்கு போனோம் முதல்வருக்கு அவ பெயர் ஏற்படுத்துறது அவர் கிடையாது அவர் சிறப்பான திட்டங்களை கொடுக்கிறாரு இது போன்ற அதிகாரிகள் மிரட்டி முதல்வருக்கு அவப்பே ஏற்படுத்துறாங்க இங்க டவுன்சிலர் அடுத்தவர ஓட்டு வாங்குவாரு எப்படி ஓட்டு கேட்பாரு வியாபாரி எலக்ஷன் வந்து முதலமைச்சர் எப்படி ஓட்டு கேட்பாரு நான் மக்கள் அஞ்சாயிரம் கொடுத்தா அந்த அஞ்சாயிரம் எங்க இருந்து கொடுக்குறீங்க வேவல்ல மிரட்டி கொடுக்குறீங்களா அதனால தயவு செய்து இதுக்கு விடுவோம் இல்லைன்னா நாளை காலையில அதிகாலை எத்தனை மணிக்கு ஒன்பது மணிக்கு வந்துடும் ஒன்பது மணிக்கு கண்டிப்பா நகராட்சி நான் போட்டு போடுவேன் சார் தயவுசெந்தை செய்து சார் அது வரையா இருபது நிமிஷம் வந்து உட்காந்துருக்கேன் நாய் மாதிரி உட்காந்துருக்க காவல்துறை வந்து யாருமே வரலையே உள்ள இருந்து எட்டி பாக்கலையே அப்ப அந்த அளவுக்கு அலட்சி வந்தேன் ஒரு பத்து பேர் வந்து இங்க ரோட்ல உட்காந்துட்டு இருக்கோம் ஒரு ஒருத்தர் வரலாம் அப்ப என்ன இருக்கு என்ன பண்ண முடியும் அப்படி பச்சை சொல்லலாம் உன்னால என்ன புடுங்க முடியும் புடுங்கன்றது அர்த்தம் இது அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க எங்க முதல்வர கூட ஈஸியா பாத்துலாம் போடுறீங்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி சார் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா முதல்வர் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு சம்பந்தப்பட்ட அமைச்சர் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க ரவுடிசம் பண்ற இது பண்ற அது ஒரு பெண் அதிகாரி நீ இடிக்கவா ஃபைன் கட்டுறேன்னு கேக்குறாங்களா அது எந்த தேர்தல் யார் கொடுத்தது நான் இடிக்கவா இல்ல ஃபைன் கட்டுறேன்னு கேக்குறாங்க அந்த தேர்தல் யார் கொடுத்தது

அங்க வரது ஒரு அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் கடையில இருந்து ஒரு வியாபாரி கூட வரதுக்கு பயப்படுறாங்க ஏன் பயப்படுறாங்க தெரியுமா ஐயா நீங்க போயிருவீங்க நாளைக்கு எங்க என்ன பண்ணுவீங்க எங்க கடைசி என்ன பண்ணுவீங்க இப்படி பயமுறுத்தி ஃபைன் போடுவீங்களா முறையா ஃபைன் போட மாட்டீங்களா இப்படி பயமுறுத்தி வியாபாரி பயமுறுத்தி மண்ணின் மக்களை பயமுறுத்தான் பண்ணுவீங்களா என்ன பண்றேன்னு தெரியல எங்க நியாயம் என்ன தெரியல இல்லைன்னா நாளைக்கு வாசல்ல சாகுமுறை உண்ணாவிரது உக்கார சார் இப்போ எங்களுக்கு அதிக ஆட்டி என்ன பேச ஆலோ பண்ணுங்க சார் பண்ணுங்க இல்லைன்னா நாளை கண்டிப்பாக பண்ணுவேன்